மயில்கள் ஒன்று சேரும் அதிசய தருணம். அடர்ந்த வனத்தின் ஆழங்களில் சூரியன் மெதுவாக மறைந்து கொண்டிருந்த ஒரு சாயங்காலத்தில் 7 மயில்கள் கொண்ட ஒரு அழகான மயில் குடும்பம் வாழ்ந்து கொண்டிருந்தது. அந்த குழுவில் 4 பெண் மயில்கள், 2 ஆண் மயில்கள் மற்றும் அந்த வருடம் பிறந்த சில குட்டிகள். அம்மா மயில்கள் தலா 3 முட்டைகளிட்டு அன்புடன் காக்கி சிறிய குஞ்சுகளை வளர்த்து வந்தன. அன்றும் வழக்கம் போல் அனைவரும் கூட்டை விட்டு உணவு தேடி காடுக்குள் சென்றனர். இருட்டு அடர்ந்து வந்ததும் மீண்டும் தங்கள் கூட்டுக்கு திரும்பின. ஆனால் அந்த இரவு அவர்களின் வாழ்க்கையை மாற்றிய ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. குட்டிகள் எங்கும் தெரியவில்லை. அம்மா மயில்களின் அழைப்பு குரல் காடு முழுவதும் ஒலித்தது. மற்ற மயில்களும் சேர்ந்து அடர்ந்த காட்டின் ஒவ்வொரு மூலையும் தேடின. உயர்ந்த மரங்களின் நிழலில், பாதை தெரியாத அடர்த்தியில் அனைத்தும் வெறுமை. இவ்வாறு 2 ஆண்டுகள் காலம் கடந்தது. இழப்பின் வலி மனத்தில் இருந்தாலும் அவர்கள் தங்கள் வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்திக் கொண்டிருந்தார்கள். ஒருநாள் உணவு தேடி வனத்தின் மிக ஆழமான பகுதியில் சென்றிருந்தார்கள். அங்கு மற்றொரு மயில் குழுவும் இருந்தது. அந்த குழுவில் இருந்த ஒரு பெரிய மயில் அவர்களை பார்த்ததும் ஏதோ நெருக்கம், ஏதோ நினைவு. அது மெதுவாக அவர்கள் பக்கம் ஓடி வந்தது. அது 2 ஆண்டுகளுக்கு முன் தொலைந்த அந்த குட்டியே இப்போது ஒரு பெரிய வலிமையான மயிலாக வளர்ந்து இருந்தது. அது தனது அம்மா மயிலை பார்த்தவுடனே அடையாளம் கண்டு மெதுவாக பேசத் தொடங்கியது. அம்மா, நான்தான் அந்த இரவு காட்டில் தொலைந்த குட்டி. நான் அலைந்து திரிந்தேன், வழி தெரியவில்லை. ஆனால் நீங்கள் இருந்த இடம் எனக்கு நினைவிருக்கிறது. நீங்கள் மீண்டும் காண வேண்டும் என்பதே என் கனவு. அம்மா மயிலின் கண்களில் நீர் வழிந்தது. அன்பின் பாரம், மகிழ்ச்சியின் பெருக்கு. 2 ஆண்டுகளாக காத்திருந்த அந்த தருணம் வந்துவிட்டது. குடும்பம் மீண்டும் ஒன்றானது. முதல் 7 மயில்கள் இப்போது 13 ஆனது. அவை அனைத்தும் ஒரே குழுவாக அன்பும் ஒற்றுமையுமாக காட்டின் அமைதியில் வாழத் தொடங்கின. கதையின் மெய்ப்பொருள்: அன்பு எவ்வளவு தொலைந்தாலும் அது திரும்பி சேரும் வழியை எப்போதும் கண்டுபிடிக்கும்.
இருளில் ஒரு ஒளி, மனதிலிருந்து கதைகள்.
வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் ஆதரவே எங்களுக்கு ஒளி.